வணக்கம் என்னையர்களே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றாங்க பொதுவா பாத்தீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோ கொஞ்சம் லென்தா இருக்கும் நிறைய விஷயங்களை நான் அதுல இன்க்ளூட் பண்ணியிருப்பேன் இப்ப உலகம் போற ஸ்பீடுக்கு நான் இந்த பதிவை முதல் ஒரு நிமிஷத்துக்கு யாருக்கெல்லாம் டைம் இல்லையோ அவங்களுக்காக கொடுக்குறேன் வேணும் அப்படின்னாக்கா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க ரெண்டாயிரத்தி

இருக்கட்டும் வேலை தேடுறதா இருக்கட்டும் வெளிநாடு போறதா இருக்கட்டும் கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே உகந்த காலகட்டங்க ஏன்னா சனி பகவான் தொழிற்காரகன் அவர் நல்ல இடத்துக்கு போறது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் அதனை பத்திய விஷயங்களை நான் அடிக்கடி கொடுக்கிறேன் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் விருட்சகராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பகவானின் வக்ர பயிற்சியில கட்டாயமா நிறைய விஷயங்கள்ல சாத சாதகமான மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லாங்க இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வேலை இருந்தா நல்ல சம்பளம் இல்ல சம்பளம் இருந்தாலும் பத்து நாளைக்கு தான் நிக்குது மீதம் மாதத்தில் இருபது நாட்கள் கையில பணம் இல்ல அப்படின்ற நிலையில நிறைய பேர் இருந்திருக்கீங்க நிறைய பேர் நம்ம கிட்டே போன் பண்ணி சொல்லிருக்கீங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கடன் தொல்லை நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா பூர்வீக சொத்து புதுசா வாங்கின இடத்தால பிரச்சனை நிலத்தால பிரச்சனை பக்கத்து வீட்டுல வசிக்கிறவங்களால பிரச்சனை நிறைய பேர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை மத்தவங்க கிட்ட கடனா கொடுத்து ஏமாந்துருக்கீங்க இந்த மாதிரி ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள் இழப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு ஆனா இனிமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் முன்னேற்றம் ஏற்றம் அப்படின்னு சொல்லாங்க ஈன்ற பொழுதில் தன் மகனை சான்றோன் என்று கேட்ட தாய் அப்படின்ற திருக்குறளை கேட்ப இந்த காலகட்டத்தில் உங்க மேல மதிப்பு மரியாதை கூடும் உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு பெருகும் நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல பணமழை கொட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பணமழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டங்க பணம் பல வழிகளில் இருந்து தேடி

அது வேலையா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் படிக்கிற மாணவர்களுக்கா இருக்கட்டும் ஏதோ சொத்து வாங்க போறீங்க அப்படின்னா இருக்கட்டும் திருமணம் குழந்தை பிறப்பு ஆரோக்கியம் உறவுகள் மேம்படுறது இல்லற சுகம் இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த நூத்தி நாட்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிக சிறந்த ஒளி கொடுக்கும் நாட்களாக மிக சிறந்த எனர்ஜி வாரி வழங்கும் நாட்களாக அமைய அதுல எந்த மாற்றமும் இல்ல செவ்வாய் பகவான் ராசி அதிபதியாக கொண்ட செவ்வாய் வீட்டில் இருக்கும் பிரச்சக ராசிக்கு சனி பகவான் கேந்திராதிபதிங்க இதுவரைக்கும் நான்காம்

பின்னோக்கி செல்றத பக்ரம் சொல்லப்படுது எப்பலாம் நார்மலான சனி உங்களுக்கு பிரச்சனை இருக்கு அவர் நல்ல இடத்துல உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் கிடைக்கும் அப்படிதான் இந்த பகவானுடைய தாக்கம் குறைந்து குரு பகவானுடைய தாக்கம் அவருடைய சக்தி மேலோங்கும் இந்த காலகட்டத்தில் எதையெல்லாம் தடுத்து நிறுத்தினாரோ அது டக்கு எல்லாத்தையும் முக்கியமா இந்த வீடியோல நம்ம எட்டு விஷயங்களை பார்க்க போறோம் நம்பர் வேலை மற்றும் தொழில் இரண்டு படிப்பு மூன்று திருமணம் குழந்தை ஆரோக்கியம் ஆறு குடும்பம் ஏழு எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் எட்டு வணங்க வேண்டிய தெய்வம் மற்றும் பரிகாரங்கள் முதலாவதா வேலை மற்றும் தொழில் இவற்றின் முன்னேற்றம் கூடவே இருக்கா என்ன செய்யணும் அப்படின்றது புதிய வேலை கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு நீங்க புதுசா வேலை தேடுறீங்க சரி சரி ஏற்கனவே வேலையில இருந்தாலும் உங்களுக்கு பிடித்த கை நிறைய வருமானத்தை தரக்கூடிய புதிய வேலை உங்களுக்கு கிடைச்சே தீரங்க நிலம் வாங்கும் வாய்ப்பு வாய்ப்பும் நிறைய பேருக்கு இருக்கு உங்களுடைய கடனை கொஞ்சமாவது இந்த காலகட்டத்தில் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் அடைப்பீங்க இத்தனை காலம் நிலவிய கடன்களுக்கு ஒரு சிலர் முடிவு கட்டும் காலகட்டம் இது முக்கியமா பண ரீதியாக நிலவி வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாவுங்க ஆனா அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க வேலை வேலைக்கு சாப்பிடுங்க நல்லா தூங்குங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் வயித்துல பிரச்சனை வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு செரிமான கோளாறு டைஜன் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க நிறைய பேருக்கு வேலை மாற்றம் இடம் உங்களுக்கும் வாய்ப்புகள் உண்டு இந்த நூத்தி முப்பத்தி நாட்கள் நீங்க செய்ய போற வேலை இந்த வருட கடைசியில உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கும் நல்ல அளவு இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு கட்டாயமா சொல்ல போனாக்கா இந்த சனி பகவானின் வக்ர பயிற்சி அட்டகாசமா அற்புதமா இருக்க போது அதுல எந்த மாற்றமும் இல்லங்க ஒருவேளை வேலை நல்லது நடக்கல அப்படின்னாக்கா உங்களுடைய ஜாதகத்துல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு அர்த்தங்க பிறந்த ஜனன ஜாதகம் தசாபூத்தி சரியா இல்ல அப்படின்னா கூட ஒரு சில பிரச்சனைகள் இருக்கலாம் அதற்கு என்ன ரெமடி பண்ணணும் அப்படின்ட்டு பக்கத்துல இருக்கிற ஜோதிடரை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அதை ஃபாலோ பண்ணுங்க வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் தேவைப்பட்டவங்க நம்மள கூட அழைக்கலாம் முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த சனி பகவானின் வக்ர பயிற்சி மேன்மையை உண்டாக்கும் காலம் அப்படின்னு சொல்லாங்க நல்ல வசதியா பிரம்மாண்டமா வாழறதுக்கு ஒரு அச்சாரமா இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் அமையும் இந்த காலகட்டத்தில் நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் அத்தனை கஷ்டங்களையும் அடிச்சு துரத்தி உங்களுடைய விருப்பங்களை இலக்கை உங்களுடைய டார்கெட்ட பக்காவா அச்சீவ் பண்ணுவீங்க வெற்றியை துரத்தி பிடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் சனி பகவான் கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டாரு வச்சுங்களா யாராலுமே தடுக்க முடியாதுங்க அதனால என்னவோ சனி பகவானுக்கு சிவபெருமானின் ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்பட்டு சனி ஈஸ்வரன் என்று அழைக்கப்படுகிறார் அப்பேற்பட்ட சனி பகவான் உங்களுக்கு தேவையான சக்திகளை கொடுத்து உங்களை சாதிக்க வைக்க போறாருங்க நான் ஏன் அப்படி சொல்றேன்னாக்கா அவர் இருக்கும் இடம் உங்களுடைய ராசிக்கு மிக சிறப்பான அமைப்பை தரக்கூடிய தரமான வாய்ப்புகள் மூலமாக நல்ல நட்புகளின் துணையோடு நீங்க நிமிந்த நிக்க போறீங்க அப்படின்னு சொல்லாங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற என்னலாம் செய்யணுமோ அவற்றை எல்லாம் அவர் உங்களுடைய சிந்தனையில வந்து செய்ய வைப்பார் அவங்க இதுவரைக்கும் என்னதான் சில கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் செஞ்சு இருந்தாலும் அது நீண்ட காலம் சந்தோஷத்தை கொடுத்துச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா கிடையாதுங்க கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்திருப்பீங்க டக்குன்னு அது கட்டாயிருக்கும் ஏன்னா முக்கியமான கிரகங்களில் இருந்து உங்களுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கலங்க கரண்ட் இருந்தா தானே சுவிட்ச் போட்டால் லைட் எரியும் கரண்ட் இல்லனா அதே போலதான் முக்கியமான கிரகங்களின் பார்வை இல்லனா என்னதான் முட்டி மோதுனாலும் ஒண்ணு நடக்காதுங்க முன்னேற முடியும் கூடவே முடியும் பேருக்கு தாமதம் வாழ்க்கை இப்ப மாறுங்க ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க உங்களுக்கு அனுகூலமா இருக்கும் குறிப்பா தொழில் வேலை திருமணம் குழந்தை இவை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா முடியறதுக்கு சனி பகவான் பக்கா சப்போர்ட்டா இருக்க போறாரு அதுல எந்த மாற்றமும் இல்ல உங்க ராசியில நிறைய பேர் வேலை எப்போ போகும் அப்படின்ற பத பதப்பிலேயே ஒரு பதனத்திலேயே பலருடைய வாழ்க்கை போயிட்டே இருக்குங்க நல்ல வேலை கிடைக்குமா வேலை கிடைச்சாலும் நிரந்தரமா இருக்குமா ப்ரமோஷனும் சம்பளம் உயர்வும் வருமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க வேலையில இருக்கிற பிரச்சனைகள் சிக்கல்கள் தீர்றதுக்கும் ப்ரமோஷனும் சம்பள உயர்வும் கிடைக்கிறதுக்கும் அதற்கேற்ற எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கிறதுக்கும் இந்த காலகட்டம் மிகவும் சிறந்த காலகட்டமா இருக்கும் வேலை இல்ல அப்படின்னு நல்ல வேலை கிடைக்கும் நல்ல வேலையில இருக்கிறவங்களுக்கு இன்னும் சிறப்பான நல்ல இடத்துக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் வேலையில இருக்கிற பிரச்சனைகள் உங்களை மதிக்காத உயர் அதிகாரிகள் உடன் வேலை செய்யறவங்க உங்களுடைய ஓனர் இவங்களே உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அளவுக்கு இந்த காலகட்டம் இருக்கும் சும்மா சுறுசுறுப்பா துருத்துரு இந்த காலகட்டத்தில் நீங்க இருப்பீங்க அதன் மூலம் உங்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கும் வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ஒரு அந்தஸ்து கிடைக்கும் உங்களுடைய சொல்வாக்கு பளிச்சிடும் உங்களுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அதன் மூலம் நீங்களே நிறைய விஷயத்தை சாதிப்பீங்க இது எல்லாத்துக்குமே ஒரு அச்சாரமாக அடிக்கோளாக இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் அமையுங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த ராசிக்காரங்க சூரிய உதயத்தை பாக்குறது ரொம்ப நல்லதுங்க எல்லாருக்குமே நல்லது அதனாலதான் ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில சூரிய நமஸ்காரம் செய்தால் நல்ல வேலை கிடைக்கும் வருமானம் பெருக்கெடுத்து ஓடும் பணமழை பொழியும் அப்படின்ட்டு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி இருக்காங்க இதற்கு பின்னாடி இருக்கும் சூட்சமம் என்னன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து நம்மளுக்கு தேவையானதை கேட்டாலே இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்குங்க நீங்க நினைக்கலாம் டீ கடை வச்சிருக்கவங்க கூட பாத்தீங்கன்னா காலையில அஞ்சு மணிக்கு எல்லாம் எழுந்திருக்காங்க எல்லாரும் என்ன கோடீஸ்வரன் ஆயிட்டாங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம் கேட்கறது எனக்கும் புரியுது டீக்கடை கடை வச்சிருந்தவங்க இப்போ எவ்வளவு பெரிய பெரிய அரசாலும் பொசிஷன்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லா தெரியும் அவங்க லட்சியம் என்னவோ அதுதாங்க நடக்கும் எனக்கு இன்னைக்கு நல்லா வியாபாரம் போனோம் அப்படின்னாக்க வியாபாரம் நல்லா போகும் நான் கோட்டீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு நினைச்சாக்க கோட்டீஸ்வரன் கண்டிப்பா ஆகுங்க எங்களுடைய ஆபீஸ் பக்கத்துலயே சின்னதா டீ கடை வச்சு அதன் மூலமா டிபன் கடையை ஆரம்பிச்சு அதை சின்ன ஹோட்டலா மாத்தி இப்போ அந்த டீ கடை முதலாளி பி எம் டபிள்யூ கார்ல வராருங்க அதுதாங்க முன்னேற்றம் அந்த மாதிரி நீங்களும் முன்னேறலாங்க சீக்கிரம் எஞ்சிக்கோங்க இது வரைக்கும் நீங்க நிறைய விஷயங்களுக்காக சிறப்பான திட்டங்களை எல்லாம் தீட்டி வச்சிருப்பீங்க இது வரைக்கும் தோற்று போயிருக்கலாம் இனிமே அனைத்து திட்டங்களும் பிசுறு தட்டாம வெற்றி பெறுங்க அதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு பாயிண்ட் நம்பர் டூ படிப்பு படிக்கும் மாணவர்கள் இந்த காலகட்டத்துல நல்லா படிப்பாங்க அவர்களுடைய புத்திசாலித்தனம் பழிச்சிடும் நிறைய விஷயத்தை

அறிவுபூர்வமான கருத்துக்கள் அந்த பாட்டுல இருக்கு அதை தொடர்ந்து கேட்டு அதனை பாடி வருவதன் மூலமா நல்ல பலன்கள் கிடைக்கும் முக்கியமான விஷயம் முருகனுக்கு விரதம் இருக்கும் நாட்கள்ல கணவன் மனைவி இருவரும் கட்டாயமாக உறவு வைத்துக் கொள்ள கூடாது இதுக்கு பின்னாடி நிறைய அறிவியல் இருக்குங்க இந்த நாள் குழந்தை பிறப்பதற்கு தங்களை தயார் செய்வதற்கு மிக முக்கியமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம் எனக்கு தெரியுங்க நம்ம சேனல்ல எல்லா மதத்தவரும் பாக்குறாங்க எல்லாரும் முருக பெருமானை வழிபடணும்னு நான் சொல்லல எல்லாம் ஒரு நம்பிக்கைதான் தான் முருகனின் வேலுக்கும் ஆண்களின் சம்பந்தம் இருக்குங்க இதை சித்தர்கள் பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பே குறிப்பு எழுதி வச்சுட்டு தான் போயிருக்காங்க நம்ம வாழ்க்கையில செய்யற நிறைய விஷயங்கள் விஷயங்கள் நல்ல கடவுளின் பெயரால் கட்டாயப்படுத்தி செய்ய சொல்லிட்டாங்க அவ்வளவுதாங்க நான் கூறிய சஷ்டி நாட்கள்லயும் நாட்கள்லயும் நீங்கள் விரதம் இருந்து உங்களுக்கு பிடித்த உங்களுடைய குலதெய்வத்தை உறுதி நாட்கள் குழந்தை பிறப்பதற்காக தங்களை தயார் செய்து கொள்வதற்கு மிகவும் முக்கியமான நாட்கள் ஐந்தாவது பாயிண்ட் ஆரோக்கியம் உங்களுடைய ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும் உடல் புத்துணர்ச்சியுடன் இருப்பீங்க சுறுசுறுப்பா இருப்பீங்க இருப்பீங்க ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்கு மட்டும் நம்பர் குடும்பம் ஏற்கனவே கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்க அன்யோன்யம் அதிகரிக்கும் குடும்பத்துல உங்க மேல இதுவரைக்கும் வெறுப்பை காட்டியவர்கள் எல்லாருமே இனிமே வாசத்தை காட்டுவாங்க ஏன்னா இதுவரைக்கும் நீங்க சரியா சம்பாதிக்காம இருந்திருப்பீங்க இனிமே சம்பா சம்பாதிக்க போறீங்க நல்லா சம்பாதிக்க போறீங்க கை நிறைய சம்பாதிக்க போறீங்க அதன் மூலமா உங்களுடைய குடும்பத்தின் தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்ய போறீங்க ஒரு சிலர் புதிய வண்டியை வாங்குவீங்க ஏற்கனவே இருக்கிற வண்டிய பக்கவா ரெடி பண்ணி புது வண்டி மாதிரி வச்சுப்பீங்க ஒரு சிலர் இடம் மனை நிலம் என்று வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா செவ்வாய் பகவான இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு துணையா தான் இருக்காரு எந்த விஷயத்துல கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்க என்னதான் கஷ்டப்பட்டு ஓடி உழைச்சாலும் கடைசி நம்ம சம்பாதித்த பணத்தை நம்ம அனுபவிக்கிறதுக்காக நம்மளுடைய உடலை நல்லா வச்சிக்கணும் அது அதுக்காக முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரத்துல இருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் கட்டாயமா தூங்குங்க உடம்ப சார்ஜ் பண்ணி வச்சுக்கோங்க எப்படி செல்போன் சார்ஜ் போட்டாதான் நல்லா வேலை செய்து அந்த மாதிரி தான் உடலுக்கு சார்ஜ் பண்ற மாதிரிதான் நீங்க தூங்குற நேரம் முடிஞ்ச வரைக்கும் தேவை இல்லாத பழக்க வழக்கங்கள்ல ஈடுபடாதீங்க யாரையுமே நம்பாதீங்க செலவு செய்யும் போது பார்த்து செலவு செய்யுங்க இப்போ நீங்க சேர்த்து வைக்கிற ஒவ்வொரு பணமும் உங்களுக்கான வருமானம் அப்படின்னு சொல்லலாம் வண்டி வாகனத்துல போகும்போது முக்கியமா கவனமா போங்க எக்காரணத்தை கொண்டும் எண்பது கிலோமீட்டர் மேல எந்த ஏரியாலுமே ஓட்டாதீங்க வீட்டை விட்டு வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா ஹெல்மெட் போட மறக்காதீங்க சீட் பெல்ட் போட மறக்காதீங்க உங்களுடைய ஏரியால என்ன ஸ்பீட் லிமிட் அதுலயே போங்க வணங்க வேண்டிய தெய்வம் மற்றும் பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தாக்கா முக்கியமா இந்த காலகட்டத்துல வணங்க வேண்டிய முக்கியமான கடவுள் சிவபெருமான் முடிஞ்சா பௌர்ணமி தினத்தன்று திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வருவது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் உங்களை சுத்தி நிறைய திருஷ்டி இருக்கும் அதனால வாரம் ஒரு முறை திருஷ்டி சுத்தி போட்டுக்கோங்க நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோ தட்டோங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சாம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்க இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவனை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்